அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம்.
ஒரு தாலந்தோ ரெண்டு தாலந்தோ ஐந்து தாலந்தோ உபயோகித்தோர் சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
தேவனுக்குள் நம்பிக்கையோடு இருக்கிறீர்களா? கர்த்தரிடத்துல நீங்கள் முழுவதுமாய் விசுவாசித்து நடக்க நீங்கள் ஆயத்தமாய் இருக்கிறீர்களா? அந்த விசுவாசத்தின் பலனை உங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்க கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிருபை செய்வார்.
காடு மேடு கடந்து சென்று கர்த்தர் அன்பை பகிர்ந்தவர்கள், உயர்வினிலும் தாழ்வினிலும் ஊக்கமாக ஜெபித்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, செப்டம்பர் மாதம் 2024க்காக தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயாவின் புத்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தினுடைய அந்த கடைசி பகுதியின் ஒரு சொல்லை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். எங்களுக்காக என்ற ஒரு வார்த்தை.
தேவ பிள்ளைகளே, நமக்கு சமாதானத்தை தேவன் கட்டளையிடுகிறார். யாருக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறார்? அவரை நம்பின தேவ பிள்ளைகளுக்கு, அவரோடு சேர்ந்து இருக்கும்படி விரும்பின தேவ பிள்ளைகளுக்கு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலின் பின்பதாய் இயேசுவானவர் செய்த காரியங்களிலே ஒரு காரியம் சீஷர்களுக்கு சமாதானத்தை சொன்னதுதான். பூட்டியிருந்த அறை கதவின் நடுவிலே பயந்து கொண்டிருந்த சீஷர்களுக்கு என் ஆண்டவர் கதவை தட்டி கதவை திறந்து அவர் அங்கே காரியங்களை செய்யாமல் அவர்களுக்கு எது தேவையோ அதை தேவன் அங்கே செய்யும்படி அவர் செயல்படுகிறதை அங்கே பார்க்கிறோம். அது இரண்டு முறை நடைபெறுகிறது. இரண்டு முறையும் தேவன் அந்த சமாதானம் என்கிற ஒரு வார்த்தை, இதோ உங்களுக்கு சமாதானம் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை தருகின்ற ஒரு தேவன் எங்களுக்காக அங்கே நடத்தி வருகிறார், கிரியைகளை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார் என்றால், தேவ பிள்ளைகளே, இந்த எங்களுக்காக என்ற வார்த்தையை நாம் சொல்கிற பொழுது நாம் யாருடையவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்களாக. கிறிஸ்துவினுடைய சாயலாக மட்டுமல்ல, கிறிஸ்துவை போல மாதிரிகளாய் நீங்கள் இருக்கும்படி உங்களை அர்ப்பணித்திருப்பீர்களாக இருந்தால், என் அருமை சகோதரனே சகோதரியே, இந்த தேவன் அந்த கிரியைகளை எல்லாம் நடத்தி வருவதற்கு என் ஆண்டவர் ஆயத்தமாய் இருக்கிறார். கடந்த வாரத்துக்கு முந்தின வாரத்திலே ஏசாயாவின் புத்தகம் 46 அங்கே 11 நாம் தியானித்தபடி, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று தேவன் சொல்வாராக இருந்தால், இந்த அனுபவம் நமக்கு தேவையானால் கடந்த வாரத்திலே தியானித்தோம், நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாக நம் வாழ்வு அங்கே இருக்கிற பொழுது தேவன் நமக்காக காரியங்களை நடத்தி வருகிற ஒரு தேவன் என்கிற ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 10:31 இந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று அங்கே வாசிக்கின்றோம். பாருங்க, புசித்தாலும் குடித்தாலும். அடுத்த பகுதி சொல்லுகிறது, எதை செய்தாலும், எதை செய்தாலும்.
நாம் எதை நாம் செய்தாலும் தேவ பிள்ளைகளை ஒன்றை நம்புங்கள், தேவன் எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவன், நம்மை அழைத்தவர். நாம் நெருக்கடியில் பயந்து நாம் நின்ற பொழுதிலும் தேவன் நமக்காக சமாதானத்தை தரும்படி ஆயத்தமாயிருக்கிற ஒரு தேவன். இங்கே வேதம் சொல்கிறது, எதை செய்தாலும் நாம் என்ன காரியத்தை நாங்கள் செய்கிற பொழுதிலும் அவைகள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாய் அவருடைய மகிமைக்கென்று நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மை அழைக்கிறார். பாருங்கள், இந்த வசனத்துக்கும் நமக்காக எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்கள் தேவன் நடத்தி வருவாரே அப்படின்னு அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கும் என்ன சம்பந்தம் என்றால், தேவ பிள்ளைகளே, சாதாரணமாய் இயேசுவானவர் நம் தேவன் எல்லாருக்கும் இதை செய்து விடுகிறவர் அல்ல. நாம் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற தேவ பிள்ளைகளாய் நாம் அங்கே காணப்பட வேண்டும். அப்ப வேதம் சொல்கிறது, எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் அவர் நடத்தி வருவார் என்று நாம் நம்பி அறிக்கை செய்ய வேண்டுமாக இருந்தால் எங்கள் கிரியை எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும்? தேவனுடைய மகிமைக்கென்று செய்கிறவைகளாய் அவைகள் இருக்க வேண்டும். அப்ப இன்றைக்கு ஆராய்ந்து பாருங்கள், ஆண்டவரே, என் வாழ்விலே குழப்பங்கள், என் வாழ்விலே நெருக்கடிகள், என் வாழ்விலே தடங்கல்கள், என் வாழ்விலே முன்னேற முடியாத நிலைமைகள், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என் குடும்பத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளுக்கு என்ன காரணம் ஆண்டவரே? அங்கே உம்முடைய மகிமைக்கென்று நான் செய்யாத காரியங்கள் அங்கே இருக்கிறதா என்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவனுடையவர்களாக நாம் இல்லை இருக்கிறோமா இல்லையா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம். வேதம் சொல்றது பாருங்க, நீங்கள் எதை செய்தாலும். அப்ப இந்த உலக வாழ்க்கையில இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் விடுகின்ற பெரிய தவறு என்னவென்றால், தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே எல்லாவற்றையும் செய்துவிட நினைக்கிறார். இயேசுவின் நாமத்திலே அவருடைய பாதுகாப்புக்குள்ளே நாம் இருக்கிறோம் என்கிறதுனாலே நாம் எதை செய்கிற பொழுதிலும் அதுக்கு ஒரு தேவ மகிமை என்கிற சாயலை ஒரு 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 நிறத்தை நாம் பூசிவிட நாம் நினைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, அவைகள் தேவனுக்கு மகிமை கொண்டு வருகின்ற காரியங்களாய் அவைகள் காணப்பட வேண்டும். அப்படி நாம் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய மகிமைக்கென்று நாம் காரியங்களை செய்ய வேண்டுமாக இருந்தால் நமக்கு சில அடிப்படையான நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கு. முதலாவது, அவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து நடக்கிறவர்களாய் முதலாவது நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய அழைப்புக்கு செவி கொடுக்க வேண்டும். அவருடையவர்களாக நம்மை அங்கே முழுவதுமாய் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவரை நம்ப முடியாத சூழ்நிலைகள் இருக்குமாக இருந்தால் அவரண்டையிலே சார்ந்து அவரை நம்பும்படி நம்மை ஆயத்தமாக்க வேண்டும்.
தோமா இப்படித்தான் சமாதானத்தை அறிவித்த பொழுது என் ஆண்டவர் அவன் முதல் தடவை அங்கே இருக்கவில்லை. அவனுக்குள் ஒரு குழப்பம் வருகிறது. என் கர்த்தரை நான் என் கண்களால் காண வேண்டும், அவருடைய காயங்களிலே என்னுடைய விரலை போட்டு அவருடைய காயங்கள் தான் நான் உறுதிப்படுத்தின பின்பு இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நான் நம்புவேன் என்று அவன் சொன்ன பொழுது என் ஆண்டவர் அவனுக்காக இரண்டாவது முறை அவர் தரிசனமாகி அவர் அங்கே சமாதானம் என்று சொல்லி அதே வழியிலே மீண்டுமாய் அந்த சீஷர்களோடு இடைப்படுகிறதை பார்க்கிறோம். காரணம், தோமாவினுடைய பலப்படுதலை என் ஆண்டவர் அவர் பெரிதாய் அவர் நினைத்தார். தோமாவினுடைய விசுவாசத்தினுடைய நடை அவருக்கு அங்கே தேவைப்பட்டது. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, அப்படிப்பட்ட ஒரு கலக்கம், அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அந்த அழைப்புக்கு நீங்கள் செவி கொடுத்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குமாக இருந்தால் தேவனிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். தேவ பிள்ளைகளே, அந்த அழைப்புக்கு செவி கொடுக்க வேண்டுமாக இருந்தால் முதலாவது பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாவ மன்னிப்பு கூடாக நாம் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ள. இன்றைக்கு அநேக ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் நாம் இருக்கிறோம். நாங்கள் அப்படித்தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம் தேவ பிள்ளைகள். ஆனால் இந்த பாவ மன்னிப்பும் அந்த மனம் திரும்புதலும் தேவனிடத்திலே அர்ப்பணிக்கிற வாழ்வும் தேவனுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு புதிதான ஒரு வாழ்க்கையும் நமக்கு அங்கே சொந்தமாய் அங்கே கிடைத்திருக்க வேண்டும். அப்படி கிடைத்திருக்குமாக இருந்தால் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்வு நமக்கு அங்கே கிடைக்கும். தேவ பிள்ளைகளே, இளையகுமாரனுடைய சம்பவத்திலே மூத்த குமாரன் இளையகுமாரன் என்கிற சுவிசேஷத்தினுடைய ஆண்டவருடைய உவமையிலே நாம் பார்க்கிற பொழுது அங்கே இந்த இளைய குமாரன் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க. தவறு செய்து விட்டேன், என் தகப்பனை விட்டு தூரமாய் வந்து விட்டேன், அவருடைய எல்லாவற்றையும் நான் அழித்து நான் நாசப்படுத்தி விட்டேன், இப்பொழுது என்னிடத்திலே ஒன்றும் இல்லை, நான் வறுமையாய் இருக்கிறேன். அப்படி என்றால் அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவை. அந்த பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை தகப்பனோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை தான் அது ஆசீர்வாதம். தகப்பனை சார்ந்திருப்பதுதான் அது எனக்கு மேன்மை என்பதை அவன் அறிந்தவனாக அவன் ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். அதாவது உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நாம் பாத்திரம் அல்ல, உம்முடைய வீட்டில் இருக்கிறதற்கு எந்த உரிமையும் எனக்கு கிடையாது, ஆனால் உம்முடைய வேலைக்காரர்களில் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் அல்லது ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி நான் அவரிடத்திலே போவேன் என்று சொல்லி அவன் எழுந்து புறப்பட்டு திரும்பி போனான் என்று அங்கே வாசிக்கிறோம். காரணம், கிறிஸ்துவோடு சார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை தான் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதா அது காணப்படும். ஆகவேதான் அங்கே 1 கொரிந்தியர்களை நாங்கள் படித்தோம் தேவ பிள்ளைகளை 10:31 நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அப்ப பிரித்தெடுக்கப்பட்ட தேவனால் உருவாக்கப்பட்ட அல்லது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த வாழ்க்கைக்குள் இருந்து ஒருவேளை சூழ்நிலைகள் நிமித்தமாய் வெளியே சென்றிருப்பீர்களாக இருந்தால் தேவ பிள்ளை, இதுதான் தருணம். காரணம், உங்களுக்காய் கிரியைகளை நடத்தி உங்களுக்காய் கிரியைகளை செய்து உங்களை நடத்தி வருகிற ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறபடினால், அங்கே ஏசாயாவிலே 46:11 சொன்னதை போல, நான் அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டுமாக இருந்தால், இந்த நாளில தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இளைய குமாரனை போல எழுந்து புறப்பட்டு ஆண்டவர் அண்டையிலே, தகப்பன் அண்டையிலே, தேவன் அண்டையிலே தேவ பிள்ளைகளே சேர்ந்து கொள்ளுகிற, இணைந்து கொள்ளுகிற பரலோகத்தின் சந்தோஷம், மனமகிழ்ச்சி. கன்றுக்குட்டி அடிக்கப்பட்டது, வஸ்திரங்கள் போடப்பட்டது, முத்திரை மோதிரம் போடப்பட்டது, கால்களுக்கு பாதரட்சை போடப்பட்டது, கீத வாக்கியங்கள், அங்கே மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம். தகப்பன் சொல்றார், அது ஒரு சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்கும்படி அழைக்கப்பட்டான் தேவ பிள்ளைகள். இப்படிப்பட்ட ஒரு மறுமலர்ச்சியான ஒரு தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்வுக்குள் நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மூன்றாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அந்த வாழ்வு, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வின் மூலமாய் தேவ பிள்ளைகளே தேவனுடைய மகிமைக்கு, அதாவது எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படி என்றால் அதை யார் செய்ய முடியும் என்றால், அந்த முழுவதுமாய் மாற்றத்தை உண்டு பண்ணின ஒரு வாழ்க்கை. கடந்த காலம் அதாவது கடந்த காலம் மறக்கப்பட வேண்டும். கடந்த காலத்தினுடைய செயல்கள் நம் வாழ்விலே இல்லாமல் ஒளிந்து போக வேண்டும். அங்கே வேதம் சொல்றது, எல்லாம் புதிதாகின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் சகலமும் புதிதாகும், பழையவைகள் ஒளிந்து போயின என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படின்னா தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட எல்லாம் ஒளிந்ததை போல ஒரு புதிய மாற்றத்தை உண்டு பண்ணினத வாழ்க்கையை நீங்கள் அங்கே காண்பிக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? தேவன் தமக்கு சித்தமானதை தான் செய்ய விரும்புகிறார். அப்ப தமக்கு சித்தமானதை யாரிடத்திலே செய்வார் என்றால், அவருடையவர்கள் மத்தியிலே தான் அவர் அதை செய்வார். அவரை சார்ந்திருக்கிறவர்கள் மத்தியிலே தான் அதை செய்வார். என்றால் சகேயுவை குறித்து படிக்கிற பொழுது அவன் பாருங்க, அவன் இயேசுவை பார்த்தான், இயேசுவோடு சந்தித்தான், இயேசுக்கு கீழ்ப்படிந்தான், இறங்கினான், நடந்தான், இயேசுவோடு சம்பாஷித்தான். இப்பொழுது வீட்டுக்கும் அவன் அழைக்கவில்லை, இயேசு வரப்போகிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப வீட்டுக்குள்ள போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வருகிறது. இப்பொழுது சகேயு என்ன செய்கிறான் என்றால், ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணின வாழ்வை அவன் நினைத்தான். இப்படி செய்யலாம் என்று யோசித்தான், இப்படி செய்வேன் என்று சொல்லி அவன் அப்படி அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளை, இவன் என்ன சொல்கிறான்? ஆண்டவரே, நான் இப்பொழுதே என்ன செய்கிறேன், அதற்காய் நான் செயல்படுகிறேன். நாளத்தனையாய் திரும்பி அநியாயமாய் வாங்கினது உண்டான நாளத்தனையா நாம யோசிச்சு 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 என் வாழ்க்கை என்ன செய்கிறான் ஆண்டவரே, நான் மாற்றுகிறேன். எது தவறோ அதை திருத்திக் கொள்ளுகிறேன். எது ஆண்டவரே உமக்கு உகந்தது அல்லவோ அவைகளை நான் விட்டு விடுகிறேன் என்று இங்கே சகேயு தன்னை அர்ப்பணிக்கிறதை அங்கே பார்க்கும்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்னைக்கு தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறணும் என்று விரும்புகிறீர்கள் இல்லையா? கர்த்தருடைய சமாதானம் உங்களுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் இல்லையா? தேவ பிள்ளைகளே, உங்கள் கிரியைகள் எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நம்புகிறோம் என்றால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தரிடத்துல இப்படிப்பட்ட அழைப்புக்கு செவி கொடுத்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே முழுவதுமாய் நம்மை அர்ப்பணித்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் எங்களை தேவ பிள்ளைகளே வேறுபடுத்தி கொண்டு ஒரு மனமாற்றம் நிறைந்த மாற்றம் உண்டு பண்ணப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் அங்கே செய்வோமாக இருந்தால், நீங்கள் எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்யும். ஆகவே செய்கின்ற காரியம் தேவ மகிமைக்காய் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் விருப்பம் தேவ மகிமையை கொண்டு வருகிறதா? உங்களுடைய நீங்கள் நேரம் செலவழிக்கிற காரியங்கள் அது தேவ மகிமையை கொண்டு வருகிறதா? தேவனுடைய மகிமைக்கென்று உங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கப்படும் உங்கள் வேலை இடங்களில் நீங்கள் செய்கிற காரியங்கள் தேவ மகிமைக்கென்று இருக்கிறதா? அல்லது நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட வியாபாரங்கள், உங்கள் தனிப்பட்ட சொந்த தொழில் முயற்சிகளிலே நீங்கள் செய்கிற காரியங்கள் தேவனுடைய மகிமைக்காய் இருக்கிறதா? எதை செய்தாலும் பாருங்க, இன்றைக்கு எங்கள் கிரியைகள் எல்லாம் எங்களுக்காக எங்கள் தேவன் நடத்தி வருவாராக இருந்தால், நீங்கள் செய்கிற கிரியைகள், நீங்கள் செய்கிற காரியங்கள் தேவ பிள்ளைகளே தேவனுடைய மகிமைக்காய் இருக்குமாக இருந்தால் நிச்சயம் நம்புங்கள், கர்த்தர் உங்களுக்காய் காரியங்களை நடத்தி வருவார். உங்களுக்காய் தேவன் செய்வார், எங்களுக்காக செய்வார் என்று நீங்கள் அடித்து சொல்ல முடியும். இந்த நாள்ல தேவ பிள்ளைகளை ஆராய்ந்து பாருங்கள், கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதை திட்டம் பண்ணி இருக்கிறேன், அதை சொல்லி நிறைவேற்றி திட்டம் பண்ணி அதை முடிப்பேன் என்று சொன்னவர் உங்கள் வாழ்க்கையில் அதை செய்து முடிப்பார். நம்புவோம், விசுவாசிப்போம், தேவன் கிரியை செய்வாரா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையின் கிரியை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்பட்டு இப்பொழுதும் பிள்ளைகள் தங்களை ஆராய்ந்து பார்க்க நீர் கொடுத்துக்கிற நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அழைக்கப்பட்டவர்களாய் அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்திருப்பார்களாக இருந்தார் ஆண்டவரே, இப்பொழுதும் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, ஆண்டவரே மாற்றத்தை உண்டு பண்ணின ஒரு வாழ்க்கை, அவர்கள் செய்கின்ற காரியங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிற காரியங்களாய் இருக்கிற பொழுது என் தேவனே, அங்கே இருக்கிற எல்லா இடர்கள், பிரச்சனைகள், அங்கலாய்ப்புகள், தோல்விகள், அவமானங்கள் சகலவற்றையும் என் தேவன் கவனித்து அவர்களுக்காக அவர்கள் கிரியைகளை எல்லாம் நீர் அவர்களுக்காய் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே செய்வீரா, இப்பொழுதே செய்வீரா. எந்த இடத்தில் அவர்கள் செயல்பட முடியவில்லையோ தேவன் ஆண்டவரே உம்முடைய மகிமைக்கென்று வாழ்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.